வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரை எட்டு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையும், உட்காந்து பேசிக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களுக்கு வீடியோஸை கூட நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க, கோயம்புத்தூரில் இடத்த பற்றின தகவல் தெரியணும்னா கோயம்புத்தூர் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அது அதுக்குள்ளே போனீங்கன்னாவே அதில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறப்பல போட்டிருப்போம். அது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். கரூர், திருச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, சேலம், இது மாதிரி ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்கிறதையும் தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக நாற்பது ஏக்கர் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி தாங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிற மாதிரி இருந்தாலோ, இல்லை வந்துட்டு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கெலாம் இந்த இடம் வாங்கி போடலாம் நீங்கள். மொத்தமாக ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை இன்னும் குறையும், உட்காந்து பேசிக்கலாம். ஏன்னா நம்ம நாற்பது ஏக்கருக்கு ஒட்டுக்கா வாங்குறப்பலாம் இருந்தால் உட்காந்து பேசி விலையை அடித்து பேசி குறைச்சிக்கலாங்க. தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆண்டிப்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவில். இந்த இடம் கூட நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். தேனி மாவட்டத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா நீர் வளம் நிறையா இருக்குங்க. நிலத்தடியில் போர்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தண்ணி வந்துடும். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.